Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோ ஒரு ரேண்டம் விலாகாக தான் இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெனஸ்டே மார்னிங் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எழும்பியிருந்தேன். மத்தியானம் ஒரு ஃபங்க்ஷன் வீடு, அங்கே போகிறதுனால இன்றைக்கி லஞ்சு பிள்ளைக்கு மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருந்து. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நான் மட்டும்தான் போகிறேன், பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு போயிடுவா. மத்தியானம் லஞ்சு ஒரு ஆளுக்கு மட்டும் பண்ண வேண்டியிருந்தனால நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டையும் லஞ்சையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு vegetable pulao தான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை தான் சாப்பிட்ருந்தேன். மத்தியானம் பிள்ளைக்கு லஞ்சுக்கும் இதை தான் கொடுத்து விட்டுருந்தேன். கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாம் போட்டு vegetable pulao தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பிள்ளை வந்து சைட் டிஷ் எதுவும் வேண்டாம், egg fry மட்டும் பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தா. அதனால ஒரு மூணு எக் எடுத்து பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயிலில் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டையோட ஓடை வந்து உடச்சி உடச்சி பார்க்குறேன், முட்டையோட ஓடு வரவே இல்லை, முட்டையிலே ஒட்டிகிட்டு இருக்குது. சில டைம் இப்படி தான் நம்ம அவசர அவசரமாக வேலை பண்ணால் வந்து அந்த வேலை வந்து ஒழுங்காக நடக்கவே செய்யாது. காலையில் கரண்ட் வேறு அடிக்கடி வந்து வந்து போயிட்டே இருந்தது, அது வேறு ஒரு டென்ஷனாக இருந்துகிட்டு இருந்து. அப்புறமா பிள்ளைக்கு லஞ்செல்லாம் ரெடி பண்ணி பேக் பண்ணி ஸ்கூலுக்கும் ரெடி பண்ணி விட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி கம்பு வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதில் பாதி போல் யூஸ் பண்ணிட்டேன், கொஞ்சமாக தான் மீதி இருந்துச்சு. அதை கொண்டு வெயிலில் போட்டு எடுத்து வச்சுட்டோம்னா சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சுல, kambam kool ஏதாவது பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிலில் எடுத்து போட போயிருந்தேன். காலையில் ஒரு பத்து மணிக்கு போல் தான் போயிருந்தேன். ஆனால் பார்த்தா பன்னிரெண்டு மணி மாதிரியே இருந்துச்சு வெயில். மொட்டை மாடியில் நிற்கவே முடியலை, கண்ணெல்லாம் கூசிட்டு இருந்தது. வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தனால கொஞ்சம் நேரம் தான் காய வச்சுருந்தேன். நான் கீழே தரையில் தான் காய வைக்கணும்னு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் உள்ள இந்த கோழியெல்லாம் வந்து கிண்டி விட்டுரும். மொட்டை மாடியிலும் பார்த்தீங்கன்னா சில டைம் இந்த குருவியெல்லாம் வந்தால் கொத்திட்டு போயிடும். அப்புறம் இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஃபங்க்ஷன் வீட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து மதியம் தான் போயிருந்தேன். ஆனால் நைட்டு உள்ள பிக்சரையும் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க எடுத்து சென்ட் பண்ணி தந்திருந்தாங்க. ஃபுல் வீடியோவும் எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அனுப்பி தந்திருந்தாங்க. அதை தான் வந்து இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் தனியாக போயிருந்தனால என்னாலையும் வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியலை.
அப்புறம் ஃபங்க்ஷன் வீட்டிலேருந்து சீக்கிரமாகவே வந்துட்டேன். பிள்ளை வந்து ஸ்கூல்லேருந்து வர முன்னாடி வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஏதாவது கூலாக குடித்தா கொள்ளாம் போல் இருந்தது. ஆனால் வீட்டில் பார்த்தா எதுவுமே இல்லை, லெமன் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால லெமன் கூட கொஞ்சம் இஞ்சி புதினா எல்லாம் போட்டு lemon juice தான் போட்டு குடிச்சிருந்தேன். இந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கு சூப்பராகவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கம்பங்கூழ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு கப் அளவு கம்பு எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கம்பங்கூழ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு எதுவுமே பண்ண மாட்டேன். அப்படி சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஆசை இருந்தால் கடையில் விற்பாங்கல்ல, அதை வாங்கி சாப்பிட்றது. இப்போ வீட்டில் செய்து பார்த்தது பிறகு ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. அதனால நான் வந்து இப்போ அடிக்கடி வீட்டிலே செய்திருவேன். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இனி ஊற வச்சுருந்த கம்பை எடுத்து நல்லா தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுக்கணும். இப்போ இந்த கம்பை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுக்கணும். நல்லா வந்து அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்படி ஒன்றுக்கு பாதியாக தான் அரைச்சி எடுக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் தண்ணி வந்து சூடு பண்ண வச்சுட்டேன். ஒரு கப்பு கம்புக்கு ஒரு நாலு கப் அளவு தண்ணி வந்து வச்சுருக்கேன். அதில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலக்கி எடுக்கணும். ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கம்பு நல்லா வெந்து வந்துடும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மணி நேரம் இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையில் தண்ணி நனைச்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி தண்ணியில் வந்து போட்டு வைக்கணும். இதை ஓவர் நைட் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து இதில் கூழ் வந்து செய்யலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த உருண்டையை எடுத்து நம்ம வந்து கூழ் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் இன்றைக்கி கூழ் வந்து மண் சட்டியில் தான் பண்ணியிருந்தேன். நைட்டு ஊற வச்சுருந்த உருண்டையிலேருந்து ஒரு ரெண்டு உருண்டை வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக தயிர் விட்டுட்டு நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிட்டேன். நீ உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருந்தேன். அப்புறம் ஊற வச்சுருந்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணியும் விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலக்கி எடுத்தால் சுவையான கம்பங்கூழ் வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு கூட மோர் மிளகு இல்லை மாங்காய் எல்லாம் வச்சு சாப்பிட்டா அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளையோட ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே, அதுக்காக மீஷோவில் வந்து கிஃப்ட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் அன்றைக்கி டெலிவரி ஆயிருந்து ஏதாவது டேமேஜ் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துலான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தோம். நிறைய கிஃப்ட் பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்துருந்தா அதில் இதுதான் வந்து கடைசி வந்து அவ்வளோ பிடிச்சிருந்து அதனால் இதே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா செராமிக் காஃபி மக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பேக்கேஜிங் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. எந்த வித டேமேஜும் இல்லாமல் சூப்பராகவே வந்திருந்து. பிக்சரில் எந்த மாதிரி பார்த்துருந்தோமோ அதே மாதிரி தான் வந்திருந்து. கலரும் பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த கலர் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோமோ அதே கலர் தான் எங்களுக்கு கிடச்சிருந்து. குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. இந்த கிஃப்ட் யாருக்காவது பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். இதுவரை வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.